A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
என் மூச்சவன் பேச்சவன் பாடலில் ஆரம்பித்து ஆடி மாசம் காத்தடிக்க பாடல் வரை இளம் பெண்களுடன் ரீல்ஸ் போடுவது, சூடான சுருண்டுருவ சுள்ளான் பட வசனத்தை நாக்கை துருத்தியபடி பேசி பூச்சாண்டி காட்டுவதெல்லாம் கூட ஓகேதான். ஆனால் தந்தையின் இறப்பிலும் கூட அழுது துடித்த வீடியோக்களை எடுத்து அதையும் தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டு தன்னை அப்பாவி இளைஞன் போல காட்டிக்கொண்ட சென்னை கொடுங்கையூரைச் சேர்ந்த இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சர் அரவிந்த் போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவரது மற்றொரு முகம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. சென்னை கொடுங்கையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இளைஞர்கள் சிலர் வலி நிவாரண மாத்திரைகளை போதைக்காக பயன்படுத்துவதாக கொடுங்கையூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதுவும் இன்ஸ்டாகிராம் மூலம் பெண்களுடன் ரீல்ஸ் வெளியிட்டு பார்வையாளர்களை உருவாக்கி அதன் மூலம் ஆபத்தான மாத்திரைகளை விற்பனை செய்வதும் தெரிய வந்தது. அந்த வகையில் கொடுங்கையூர் கிருஷ்ணமூர்த்தி நகர் மீனம்பாள் சாலை பகுதியைச் சேர்ந்த அரவிந்த் என்கிற இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சரின் வீட்டுக்கு சென்று சோதனை செய்தபோது அவரது வீட்டில் 400க்கும் மேற்பட்ட வலி நிவாரணி மாத்திரைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இவர் லோக்கல் இன்ஸ்டாகிராம் பிரபலம் என்பதும் இன்ஸ்டாவில் சினிமா பாடலுக்கு ரீல்ஸ் போடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்ததும் தெரிய வந்தது. இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வியாசர்பாடி பி கல்யாணபுரம் பகுதியைச் சேர்ந்த 23 வயது சஞ்சய் என்பவரை போலீசார் கைது செய்து அவரிடம் இருந்த 480 போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் கொடுங்கையூர் எழில் நகர் பகுதியைச் சேர்ந்த 27 வயது ஆட்டோ ஓட்டுநர் அஜித்குமார் என்பவரது வீட்டில் சோதனை செய்து 266 மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் இவர்களிடம் மாத்திரை வாங்க வந்த 23 வயது ரஞ்சித், 22 வயது பிரவீன் என 5 பேரை கைது செய்தனர். இவர்கள் 5 பேரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் கொடுங்கையூர் கண்ணதாசன் நகர் 8வது பிளாக் பகுதியில் வசித்து வரும் 23 வயது பைசன் அகமது என்ற நபர் தனது அண்ணன் சதாம் ஹுசேன் என்பவரோடு ஓட்டு போடுவதற்கு பீகார் மாநிலத்திற்கு சென்றுவிட்டு ரயில் மூலம் சென்னைக்கு வரும்போது 1200 மாத்திரைகளை வாங்கி வந்து அதை அரவிந்த் என்கிற டோலுவிடம் விற்பனைக்காக கொடுத்தது தெரிய வந்தது.
அரவிந்த் அந்த மாத்திரைகளை வாங்கி தனது நண்பர்களான சஞ்சய், அஜித் குமார் மற்றும் இன்ஸ்டாகிராமில் தனக்கு நெருக்கமாக உள்ள நண்பர்களுக்கு விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து சஞ்சய், அரவிந்த் என்கிற டோலு, அஜித் குமார், ரஞ்சித், பிரவீன், பைசன் அகமது ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த கொடுங்கையூர் போலீசார் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களிடம் இருந்து மொத்தம் 1166 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் இன்ஸ்டா இன்ஃபுளுவன்சர் அரவிந்த் என்கிற டோலுவுடன் இன்ஸ்டாகிராமில் பழகி வந்த பலரையும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இன்ஸ்டா இன்ஃபுளுவன்சர் அரவிந்துடன் ரீல்ஸ் வெளியிட்டு இன்ஸ்டாகிராமில் அரவிந்தின் போதை மாத்திரை பிசினஸுக்கு இன்ஃபுளுவன்ஸ் செய்து கொண்டிருந்த பெண்களுக்கும் இதில் தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் காவல்துறை விசாரணை செய்து வருவதாக கூறப்படுகிறது. வலி நிவாரண மாத்திரைகளை மருத்துவர்களின் பரிந்துரையோடு தேவையான அளவு மட்டுமே உட்கொள்ள வேண்டும். அதுவே மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் அளவுக்கு மீறி அதை போதைக்காக பயன்படுத்தினால் வயிற்று வலி, தீவிர அல்சர், குடல் பகுதியில் இரத்த கசிவு, மலம் கழிக்கும் போது இரத்தம் கசிவது, இரத்த அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு, இதய இரத்த குழாயில் இரத்த அடைப்பு, ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மூச்சுக்குழல் சுருக்கம், சிறுநீரக செயல் இழப்பு, மூளை நரம்பு தொடர்பான பாதிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகள் ஏற்படலாம் என எச்சரிக்கிறார்கள் மருத்துவர்கள். இப்படி உயிருக்கு ஆபத்தான போதை மாத்திரைகளை விற்பனை செய்து கொண்டுதான் இன்னொரு பக்கம் இன்னசென்ட் போலவும் மக்களுக்கு கருத்து சொல்பவர்கள் போலவும் இன்ஸ்டாவில் உலாவிக் கொண்டிருக்கிறார் இந்த அரவிந்த் என்கிறார்கள் காவல்துறையினர். பாலிமர் செய்திகளுக்காக மாதவரம் செய்தியாளர் செல்வம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.